தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆட்சி அமைக்க காத்திருக்கும் காங்கிரஸ் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். ஆட்சி அமைக்க காத்திருக்கும் காங்கிரஸ் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். நேற்றைய தினம் பாரத பிரதமராக மோடி பதவியேற்றார். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி அமைத்தது. பெரும்பான்மை இல்லாமல் கூட்டணி கட்சிகளின் தோழமையுடன் அவர் ஆட்சி அமைத்துள்ளார். சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், சிராக் பாஸ்வான் ஆகியோர் முக்கிய இடம் பெற்றுள்ளனர். ஐந்தாண்டுகள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை நிறைவு செய்யுமா என்பது கேள்விக்குறிதான். முதலாவதாக என்னவென்று சொன்னால், நிதிஷ்குமார் அடிக்கடி கூட்டணி மாற்றிக்கொண்டே இருப்பார். ஆகவே அவர் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் ஐந்தாண்டுகள் இருப்பாரா என்பது கேள்விக்குறிதான். ஏனென்று சொன்னால், அவர் லாலு பிரசாத் யாதவ் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி ஆகிய கட்சிகளுடன் மாறி மாறி கூட்டணி அமைத்து முதலமைச்சர் பதவியை தக்க வைத்துக் கொண்டு வருகிறார். அதேபோன்று சந்திரபாபு நாயுடு ஒரு காலகட்டத்தில் முன்பு பாஜக ஆட்சிக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தவர்தான், பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக எதிர்த்தவர்தான். ஆக இந்த இரண்டு கட்சிகளும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அரசாங்கத்தில் ஐந்தாண்டுகள் இருக்குமா என்பது கேள்விக்குறிதான். முதலாவதாக பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுகிறது. இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீட்டை ரத்து செய்வோம் என்று கூறி வருகிறது. காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்தது. இன்னும் பல இஸ்லாமிய விரோத போக்கை பாஜக மேற்கொண்டு வருகிறது. ஆக பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமிய விரோத போக்கை கடைபிடித்தால் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆகியோர் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அடுத்ததாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த கோரி இரண்டு கட்சிகளும் வலியுறுத்தி வருகின்றன. பாஜக மறுத்து வருகிறது. ஆக பாஜக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாது என்று உறுதியாக கூறிவிட்டால் அப்பொழுது இரண்டு கட்சிகளும் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறும். மேலும் தங்களுக்கு ஏதாவது மானப்பிரச்சனை ஏற்பட்டு பாஜக கூட்டணியிலிருந்து கூட வெளியேறலாம். அப்பொழுது காங்கிரஸ் துணையோடு மத்தியில் புதிய அரசு அமையும். இந்த வாய்ப்புக்காக காங்கிரஸ் காத்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி கயிறு மேல் நடப்பது போன்று உள்ளது. எந்த நேரத்திலும் பாஜக அரசு கவிழலாம். ஆனால் காங்கிரஸ் தயாராக உள்ளது ஆட்சி அமைப்பதற்கு. காங்கிரஸ் ஆட்சி அமைக்க காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில மாதங்களில் பாஜக அரசு கவிழும் என்று எதிர்பார்க்கிறது. பாஜக அரசு கவிழுமா, காங்கிரஸ் ஆட்சி அமைக்குமா, பொறுத்திருந்து பார்ப்போம்.